Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் கட்டையை வந்து எப்படி பதியம் போட்டு நம்ம வந்து நட போகிறோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் எப்படி வந்து பதியம் போடுறேன், ஒரு ரூபா கூட செலவில்லாமல், மண்ணுமே உரம் எந்த எதுவுமே இல்லாமல் நான் எப்படி பதியம் போட்டு இந்த துளிர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம போயிட்டு நர்சரியில் போயிட்டு இரநூறுவா, நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா கொடுத்து ஒவ்வொரு செடி வாங்கி நடக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது வீணாக தான் போகுது. ஒரு ஒரு டைம் வந்து அது வந்து நல்லா துளிர்விட்டு வந்துடுது. ஆனால் ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டாக போயிடுது. நம்ம வந்து ஒரே ஒரு கட்டை இருந்துச்சுன்னா போதும், நம்மக்கிட்ட எந்த கலர் வேணுமோ நம்மளுக்கு அந்த கட்டையாக இருந்தால் மட்டும் போதும். இந்த மெத்தட் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு செடி வந்து வைக்கலாம். நான் வந்து இந்த மெத்தட் பயன்படுத்தி தான் அந்த முன்னாடி காட்டினேன்ல, அந்த இதில் வந்து நான் வந்து துளிர் வர வச்சேன். எந்த உரமும் போடலை, எதுவுமே போடலை, சாதாரண செம்மண் வச்சு தான். ஆனால் வந்து அதுக்கு வந்து இந்த சில மெத்தட்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தினோன்னா அது கண்டிப்பாக துளிர்விட்டு வரும். செடியை வந்து நம்ம நட்டதுக்கப்புறம் லைட்டாக கூட ஆட்டக்கூடாது. அது வந்து எப்படி பண்ணலாம், எப்படி நான் பதியம் போட்டேன், எப்படி துளிர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணு கட்டை எடுத்துருக்கிறேன். இது வந்து not rose கட்டை. நம்மளுக்கு வந்து பட்டன் ரோஸாக இருக்கட்டும், செவன் ரோஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சின்னதாக ஒரு குச்சி இருந்தால் கூட போதும், அழகாக வந்து அது துளிர் வந்துடும். ஆனால் வந்து நம்மளுக்கு நாட் ரோஸாக இருக்கட்டும், ஒரு ரெட் ரோஸாக இருக்கட்டும், இந்த எல்லோ ரோஸ் அது மாதிரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா முத்தின கட்டையாக இருந்தால் மட்டும்தான் அழகாக துளிர் விட்டு வரும். அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மூணு கட்டை எடுத்துருக்கிறேன். இந்த கட்டையில் உள்ள கொஞ்சம் ஓரளவுக்குள்ள பகுதியை மட்டும் அதோட தோலை வந்து நீக்கி எடுத்துடணும். நம்ம வந்து தோல் வந்து நீக்கக்குள்ளே நகத்தை வச்சு நம்ம வந்து நீக்கக்கூடாது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியோ இல்லை சிசரோ இல்லைன்னா பிளேடு வச்சு நம்ம அழகாக அதோட தோலை வந்து நீக்கி எடுத்துடணும். ஏன் நீக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா தோல் இருந்துச்சுன்னா அதோட டக்குன்னு வந்து கட்டை வந்து அழுகி போயிடும். தோல் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். அதனால தான் தோலை வந்து அதோடு எடுத்துடுறோம். அந்த பகுதியில் வந்து தோல் எடுத்துகிட்டு வச்சிங்கன்னா டக்குன்னு வேர் பிடிக்கும். இல்லைன்னா அந்த தோல் அழுகி அதுக்கப்புறம் உள்ளே போய் தான் வேர் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு டைம் வந்து தோல் எடுக்காத வச்சிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப நாள் ஆகும் வேர் வரத்துக்கு. தோல் எடுத்துகிட்டு வச்சிங்கன்னா அழகாக டக்குன்னு வந்துடும். அதோட இது எல்லாமே எடுத்துகிட்டு வச்சிங்கன்னா டக்குன்னு வேர் வந்துடும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கட்டையோட மொதல் மேலே இருக்கிற தோல் மட்டும், அந்த பச்சை தோல் மட்டும் லைட்டாக கொ ஓரளவுக்கு எடுத்தால் போதும், அதிகமாகலாம் எடுக்க தேவையில்ல. நான் எந்த மாதிரி எடுக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் அந்த அளவுக்கு எடுத்தால் மட்டுமே போதும். இப்போ வந்து நான் மூணு கட்டையில் உள்ள தோலுமே எடுத்துட்டேன். மூணு கட்டையுமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு எடுத்துருக்குறேனோ அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒன்று வச்சு யூஸ் பண்ணால் கூட போதும். நான் மூணு, என்கிட்ட வந்து மூணு கட்டை இருக்குது, அதனால் நான் மூணு கட்டை எடுத்துருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல் தான். இந்த ஜெல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டானது. எந்த ஒரு பொருளையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு அழுகுற பொருள், பூஞ்செடி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா இதில் வந்து நம்ம ஒரு டைம் வந்து வச்சு எடுத்தோன்னா இது வந்து அழுக விடாமல் பார்த்துக்கும். அந்த அளவுக்கு உள்ள பெ பெனிஃபிட்ஸ் தான் ஆலோவேரா ஜெல்லு. இது எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் வந்து கற்றாழைன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து ஆலோவேரான்னு சொல்லுவாங்க. இந்த ஜெல் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து அந்த ரோஸ் கட்டைக்கு பதியம் போட்டு மீதி வச்சுருந்தது தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் அழுகி போயிடுச்சு, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அதில் வந்து ஒவ்வொரு கட்டையும் வந்து அந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து நான் நினச்சி நினச்சி எடுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து அது வந்து க அழுகி போகாமல் கொஞ்சம் ஈரத்தன்மை வந்து அதிகமாகவே இருக்கும் ஆலோவேரா ஜெல்லில். அதனால தான் அது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த மூணு கட்டையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆலோவேரா ஜெல்லில் வந்து அழகாக நனைச்சி எடுத்துக்கோங்க. ஆலோவேரா ஜெல் பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் வந்து அதிகமாகவே இருக்கும். கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த கட்டை வந்து ஈரமாகவே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வேர் வந்து டக்குன்னு பிடிச்சிரும். அதனால தான் ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணுறது. உங்கள் ஊர்லேயும் வந்து உங்கள் வீட்லேயும் சரி உங்கள் ஊர்லேயும் சரி எங்கே இந்த மாதிரி கிடச்சிதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வேறு எந்த உரத்தையுமே யூஸ் பண்ண வேண்டாம். அழகான செம்மண் மட்டுமே போதும். நான் இந்த இதுக்கு வந்து செம்மண் தான் எடுத்துருக்கிறேன். இந்த செம்மண் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி ஊற வச்சுருக்குறோம். செம்மண் வந்து அப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போட்டிங்கன்னா மண் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் வந்து கட்டை வந்து டக்குன்னு வந்து காஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. மண் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஈரப்பதமாக நல்லா அழகாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமாக இருக்கணும். இப்படி எடுத்து நம்ம உதிருக்குள்ளே அழகாக மண் வந்து தனித்தனியாக போகணும். காய வச்ச செம்மண் எடுத்திங்கன்னா டக்குன்னு வந்து காஞ்சிரும். இப்போ வந்து நான் வந்து என்கிட்ட அதிகமாக பாட்டில்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் வந்து நான் வாட்ரு பாட்டிலாக தான் எடுத்துருக்கிறேன். வாட்ரு பாட்டிலை பாதி கட் பண்ணிவிட்டு அந்த கீழே இருக்கிற மூடியை வந்து கழட்டி எடுத்துருக்கோங்க. இதில் வந்து நான் வந்து மண்ணை வந்து ரீஃபில் பண்ணிக்கிறேன். மண்ணை வந்து ரீஃபில் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம கட்டை வச்சு ரீஃபில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து நல்லா வந்து மண்ணை வந்து நல்லா ஃபுல்லாக ரீஃபில் பண்ணிவிட்டு அமுக்கக்கூடாது. மண்ணை வந்து நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் கட்டையை நம்ம வச்சு அழுத்தக்குள்ளே அழகாக வந்து உள்ளே போகும். இதுவே டைட்டாக இருந்துச்சுன்னா கட்டை வந்து உள்ளே போகாது, மண்ணில் வந்து பதியாது. நான் இப்போ வந்து பாருங்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே தான் பண்ணுறேன். ரீஃபில் பண்ணிவிட்டு அதிகமாக அழுத்தலாம் கூடாது, பொறுமையாக தான் வச்சுருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு கட்டையுமே நான் எடுத்து அழகாக வைக்கிறேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பொறுமையாக ஸ்மூத்தாக வந்து உள்ளே போகுதுன்னு. அதே மாதிரி தான் இருக்கணும். க மண் வந்து ரொம்ப காஞ்ச மண்ணாக இருந்துச்சுன்னா வந்து டக்குன்னு வந்து கட்டை வந்து காஞ்சு போக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்து ஈர மண் எடுத்துக்கணும். அதிகமாக வந்து அழுத்தி வந்து வச்சிங்கன்னா கட்டை வந்து டக்குன்னு வந்து உள்ளே வந்து வீசல் விட ஆரம்பிச்சிருச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா கட்டை வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் இந்த மாதிரி நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி தண்ணி வந்து நம்ம வந்து தெளித்து விடணும். இல்லைன்னா வந்து பாட்டிலை வந்து ஹோல்ஸ் போட்டு அந்த வழியாக கொடுக்கலாம். இல் மொத்தமாக வந்து தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினா வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகிற மாதிரி ஆகிடும். நீங்கள் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து எனக்கு வந்து துளிர் வந்துக்குதுன்னு பாருங்கள். நான் இது வந்து இதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா பதினாலாவது நாள் ஆகுது. உங்களுக்கும் அதே மாதிரி ஒன் மந்த்தில் பார்த்திங்கன்னா அழகாக வந்து பூவே வைக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு பின்னாடி அந்த செடிக்கு பின்னாடியுமே இருக்குது பாருங்களேன். அதுவுமே நான் அப்படி தான் வந்து பதியம் போட்டு வளர வச்சேன். மொதல் வந்து சின்ன சின்னதாக லீஃப் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே பெருசாகிடும். இந்த செவன் ரோஸ் பார்த்திங்கன்னா நான் அப்படி தான் வந்து பதியம் போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அழகாக முக்கிய வச்சு பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். அப்படி ரிசல்ட் கிடச்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.